தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் tiruvallur மாவட்டம் பெரியபாளையம் அருகே உள்ள அம்பேத்கர் நகரில் மர்ம காய்ச்சலால் 50க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உடனுக்குடன் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஒரே பகுதியை சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மர்ம காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். tiruvallur Periyapalayam அருகே மர்ம காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆரம்ப சுகாதார நிலையத்திலும் தனியார் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். நீர்த்தேக்க தொட்டி பராமரிக்கப்படுவதில்லை என்றும் சுகாதாரமற்ற குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். உடனடியாக மருத்துவ முகாம்களை நடத்த வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். tiruvallur Periyapalayam அருகே மர்ம காய்ச்சலால் 50க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பார்த்திபன் இணைக்கிறார். வணக்கம் பார்த்திபன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. tiruvallur மாவட்டம் பெரியபாளையம் அருகே இருக்கக்கூடிய அம்பேத்கர் நகர் பகுதியில 50க்கும் மேற்பட்டவர்களுக்கு தற்போது மர்ம காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள், கை குழந்தைகள் உட்பட இதுல 50க்கும் மேற்பட்டோர் இந்த மர்ம காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருப்பது பெரும் அச்சத்தை பொதுமக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. tiruvallur மாவட்டத்துக்கு உட்பட்ட இந்த பெரியபாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதி அம்பேத்கர் நகர் பகுதி. இந்த பகுதியில் 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த சூழல்ல தற்போது அந்த பகுதி முழுவதும், அதாவது 4ஆம் வார்டு, 5ஆம் வார்டு, இந்த 2 வார்டுகள்ல 50க்கும் மேற்பட்டோருக்கு காய்ச்சலால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. சிலர் 20க்கும் மேற்பட்டோர் அங்க இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்திலும் சிகிச்சை பெறுகிறார்கள். மேலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 30க்கும் மேற்பட்டோர் தனியார் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பது பெரும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இது போன்ற ஒரு சம்பவத்தினால பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தொடர்ந்து இந்த பகுதிகளில் முறையாக குடிநீர் வழங்கவில்லை, இது போன்ற ஒரு சம்பவம் இருக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. மேலும் இப்பகுதியில் இருக்கக்கூடிய குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சிதிலமடைந்து முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. எனவே தமிழக அரசை கவனத்தில் வைத்து இந்த வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் ஒரு மருத்துவ முகாம் அமைத்து அங்க இருக்கக்கூடிய நீர்த்தேக்க தொட்டில் ஏதேனும் தண்ணீர் ஏதேனும் சம்பந்தப்பட்டது இருக்கிறதா என அந்த நீரை ஆய்வு செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பொதுமக்களுக்கு ஒரு மருத்துவ முகாம் அமைத்து உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு வழிவாசல் திறந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இந்த மருத்துவ முகாம் மூலமாக தங்களுக்கு சிகிச்சை பெற்று ஒரு நிரந்தர இந்த பகுதியில் தீர்வு தேடி தர வேண்டும் என்பதுதான் பொதுமக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையா இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மாலதி.
பார்த்திபன், தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.